இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். நாட்டையே உலுக்கிய பரபரப்பான பொள்ளாச்சி பாலியல் பாலியல் வழக்கு நல்லபடியாக தீர்ப்பு வந்திருக்கிறது. பல பேருக்கு மன நிம்மதியை தந்திருக்கிறது. சிறப்பான ஒரு தீர்ப்பு, தமிழகமே வரவேற்கிறது. இப்போ அந்த பாலியல் விஷயத்தில், பொள்ளாச்சி விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னு ஒரு சின்ன அலசல் தான் இது. இப்போ முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, இதுக்காக அன்றைய ஆட்சியாளர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லிக்கிறாரு, நாங்கள் சிபிஐ விசாரணை போட்டோம், அதனால தான் நீதி வென்றதுன்னு அவர் சொல்லிக்கிறார். இது ரெண்டுத்தில் எது உண்மை, அன்றைக்கி என்ன நடந்துச்சு, ஒரு சிறிய நினைவூட்டல் தான் இந்த பதிவு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிப்ரவரி மாதம் ஒரு வீடியோ வெளிவந்ததுங்க. நாட்டினுடைய ஆன்மாவே உலுக்கி விட்டது. பெல்ட்டால் அடி வாங்கி ஒரு கல்லூரி மாணவியை பாலியலுக்கு ஒரு விபச்சாரம் தள்ளக்கூடிய ஒரு கும்பலுடைய வீடியோ. அண்ணா அண்ணா உற்றுன்னு கதறினது எல்லாரையும் அள வச்சது. அது என்னடா பிரச்சனை, இது எல்லாருமே கவனமும் பொள்ளாச்சி பக்கம் போச்சு. பொள்ளாச்சினா டூரிஸ்ட் ஸ்பாட்டு, ஒரு அழகான பிரதேசம், ஷூட்டிங் ஸ்பாட்டு, இப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம். இந்த சம்பவம் பின்னாடியே ஒரு கரும்புள்ளியாக மாறிச்சுன்னு சொல்லலாம். அப்போ அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஜெயராமன் அவர்கள். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் என்ன ஆச்சுன்னா, முதல்ல வந்து ஒரு பொண்ணு வந்து இந்த விஷயத்தில் மாட்டி வேறு வழி இல்லாமல் பல துன்பங்களுக்கு ஆளாகி தன் அண்ணங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரிலாம் எனக்கு துன்பம் நேர்ந்துருச்சு, என்னை எப்படியாவது காப்பாற்றுன்னு கேட்டிருக்குது. அந்த அண்ணன் வந்து சம்மந்தப்பட்ட ஆளை வந்து தாக்கி அவங்ககிட்ட இருக்கிற வீடியோ பிடிங்க, செல்ஃபோனை பிடிங்க, அதை செக் பண்ணி பார்த்தா இரநூற்று மேற்பட்ட பெண்களுடைய இந்த மாதிரி கதறல்கள் அதில் இருக்குது. ரொம்ப ஆடி போன விஷயம் என்னென்னா, அவன் தன் தங்கச்சிக்காக தான் போனது, பார்த்தா அத்தனை இருந்தது. சரி, தாமதிக்காமல் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறார் அவர். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி பதிவு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆரம்பத்தில் இந்த வழக்கை ரொம்ப சாதாரணமாக தான் கையாண்டது காவல்துறை. தமிழகம் மொத்த பார்வையும் பொள்ளாச்சி மேலே போன பின்னாடி தான் இந்த வழக்கு சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட இந்த சபரிராஜன், திருநாவுக்கரசு இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற கலாச்சாரப்படி ஃபேஸ்புக்கில் இதிலெல்லாம் வந்து பழகி கல்லூரி மாணவிகள், பள்ளியில் படிக்கிறவங்க, இந்த பெண்களெல்லாம் அப்பாவி பெண்களை வலையில் வீழ்த்தி அவங்கள கூப்பிட்டு போய் தனியார் இடத்துல கொண்டு போய் பல விதமான தவறுகள்லாம் செஞ்சு அது வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு பணம் கொடு, நகை கொடுன்னு பல விதமான டார்ச்சர். எல்லாம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன், இதை உங்கள் சொந்தக்காரர்கள்லாம் அனுப்பிச்சிருவேன், நெட்டில் போட்டுருவேன்னு சொல்லி இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டே அதானே பண்ணிக்கிறாங்க பல பேர். இது மாதிரி மிரட்டிக்கிறாங்க. வலையில் சிக்கின பொண்ணுங்க என்ன பண்ணிக்கிறாங்க, பல விதத்தில் மன உளைச்சல் ஆளாக்கிறாங்க. காசு மட்டும் பிடுங்கலிங்க, என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்கள வந்து குறிப்பிட்ட சில இடத்துக்கெல்லாம் போய் இங்கே போ அங்கே போன்னு சொல்லி விபச்சாரத்துக்கெல்லாம் தள்ளியிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு மன உளைச்சல் இருக்கும் தெரியுங்களா? நிம்மதியாக படிக்க முடியுமா? நிம்மதியாக வாழ முடியுமா? எப்போ கால் வரும், செல்ஃபோனை பார்த்தே பயப்படுற கண்டிஷன் போயிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே வந்து அந்த மாதிரி துன்பத்தை எந்த பெண்களும் அனுபவிக்கக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப மன உளைச்சல் தரும். அவங்களுடைய வாழ்க்கை அஞ்சு வருஷமாக நடந்திருக்குது. இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகள் வாழ்க்கை என்ன கதியாகிறது? இவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி சப்ளை பண்ணிக்கிறாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இது பண்ணியிருக்கிறாங்க. அரசியல் சப்போர்ட் பின்புலம் வந்த பின்னாடி இவங்க ரொம்ப தைரியம் வந்துட்டு இன்னும் ஓவராக பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய அண்ணன் பூபாலன் அவர் தான் வந்து துணிஞ்சு கேஸ் கொடுக்குறாரு. மீதி யாரும் செய்யலை. அவரே போய் தாக்கியிருக்கிறாங்க, திருப்பி அடியாள் பலத்தில் வச்சு மிரட்டிக்கிறாங்க. அதில் என்ன காரணம்னா, இந்த ஒம்பது பேரில் அருளானந்தன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் அதிமுகவில் மாணவரணி செயலாளராக இருந்துக்கிறாரு. ஒரு விஐபி ரைட் ஹேண்டாக இருந்திருக்கிறாரு. ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து முதல் கொண்டு பார் முதல் கொண்டு ஒரு நகரத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்திருக்காரு. அவரை எதிர்த்து யாரும் ஒன்றும் பண்ண முடியலங்க. அந்த பாதிக்கப்பட்ட பூபாலனுடைய அடி வாங்கி கூட அவர் வாபஸ் வாங்கலை. அதுக்கப்புறம் மாதர் சங்கம், கல்லூரி மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சிகள்லாம் போராட்டத்தை முன்னெடுக்கும் போது மிகப்பெரிய எழுச்சி சந்திச்சது. கல்லூரி மாணவர்கள் போராடும் போது கல்லூரி மாணவர்கள் அடி பலமாக தாக்கப்பட்டாங்க. கல்லூரி பெண்கள் வந்து சுற்றி நின்று மாணவிகள் வந்து அவங்களை காப்பாற்றிருக்கிறாங்க. போராட்டம் பெருசாக பெருசாக அந்த நேரம் பார்த்து நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. அதனால் தேதி அறிவித்த பின்னாடி இது எங்கே ஆட்சியில் அரசியலுக்கு எதிராக போடுமோன்னு ஒரு சிபிஐக்கு கொடுக்கறதா அறிவித்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாலு பேர் தான் அவங்க குற்றவாளி பட்டியலில் சேர்த்திருந்தாங்க. முக்கியமானெல்லாம் வெளியே விட்டுருந்தாங்க. எல்லாரையும் வந்து உள்ளே கொண்டு வரதுக்கு பல போராட்டம் நடத்த வேண்டியது. அப்போ அவ்வளோ சீக்கிரமாக வந்து அவங்க ஒத்துக்கலை. இத்தனைக்கும் அன்றைக்கி இருந்த காவல்துறை அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு, குற்றம் சாட்டப்பட்ட பெண்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்கள் பேர்லாம் சொல்லிட்டார் வெளியே. சொல்லக்கூடாது. அது என்ன உள்நோக்கம்னா மேற்கொண்டு யாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடக்கூடாதுன்னு. அதே மாதிரி இந்த பூபாலன் கொடுத்த செல்ஃபோனில் ஒரே ஒரு பெண்ணாவும் அவர் சம்மந்தப்பட்ட நாலு வீடியோ இருந்ததான் சொன்னார். ஆனால் இருந்து இரநூறுக்கும் மேற்பட்டவங்களோட வீடியோ இருந்தது. இன்றைக்கி நாற்பதுக்கும் மேற்பட்ட மின்னணு சாதனங்கள்லாம் இன்றைக்கி கோர்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு தான் தீர்ப்பு கொடுத்துக்கிறாங்க. சிபிஐ கொடுத்துட்டு கூட தொடர்ந்து சிபிசிஐடி தான் விசாரிச்சுருந்துச்சு. அப்புறம் ஹைகோர்ட்டாக கேட்டுச்சு, ஏன் வந்து நீங்கள் சிபிஐ ஒப்படைச்சிட்டு நீங்களே நடத்திக்கிறீங்கன்னு கேட்ட பின்னாடி ஏற்பாடு நடக்குதுன்னு சொன்னாங்களாம். ஏப்ரல் இருபத்தஞ்சில் தான் சி சிபிஐக்கே போகுது. பலவிதமான அழுத்தங்கள். அதுக்கு முக்கியமாக நாடாளுமன்ற தேர்தல் இந்த வழக்கில் ஒரு முக்கியமான காரணம். அது வந்து உண்மைதான். அது இன்றைக்கி இந்த வழக்கு வெற்றிக்கு சில காரணங்கள் சொல்கிறாங்க. எட்டு சாட்சியில் ஏழு பேர் சாட்சி கொடுத்தாங்களா, இதில் எதுவுமே பிறல் சாட்சியம் இல்லை. பிறல் சாட்சியம்னா ஒரு விஷயத்தை சாட்சி கொடுத்துட்டு கொஞ்சம் கழிச்சு மிரட்டலுக்காகவோ இல்லை பணம் பெற்றுக்கொண்டோ இல்லை நான் சொன்னது பொய்ன்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிடுறது. அப்படி பண்ணியிருந்தால் கேஸ் அவுட்டு. அது எங்கெங்கே தப்பிச்சிச்சுன்னா இந்த எட்டு பேர் ஒம்பது பேருக்கு ஜாமீன் கொடுக்கவே தமிழக அரசு ஒத்துக்கலை. அவங்க வெளியே வந்தால் சாட்சியை கலைச்சிருப்பாங்கன்னு கடுமையாக எதிர்த்து அவங்க ஜாமீனை கேன்சல் பண்ணிச்சு.
ரெண்டாவது விஷயம், பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தை யாரும் அணுக முடியாமல் பார்த்துக்கிட்டாங்களாம். பலத்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்து யாரும் அவங்கள மிரட்டவோ அவங்க அணுகவோ எதுவும் மாற்றவோ முடியாத அளவுக்கு இவங்களுடைய பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த விஷயத்தில் இப்போ இருக்கிற அரசை பாராட்டலாம். இந்த ரெண்டு விஷயம், சாட்சி கலைக்காதது முடியாது, அதே மாதிரி அவங்களுக்கு குடும்பத்தை பாதுகாப்பு கொடுத்தது மிகப்பெரிய விஷயமா கருதப்படுது. அதனால தான் இந்த இந்த கேஸ் நின்னது. வழக்கறிஞர் சிறப்பாக நடத்துன்னு தான் சொல்கிறாங்க. சிபிஐ வசம் போன பின்னாடி தான் அந்த எக்ஸ்ட்ரா அஞ்சு பேர் திருப்பி சேர்த்துனாங்க. அந்த அருளானந்தம்லாம் சேர்த்துனது மொத்தம் ஒம்பது பேர் ஆனது சிபிஐ வசம் போன பின்னாடி தான். ஆறு வருஷத்தில் வழக்கு நடத்தி எல்லாம் ரகசியமாக நடத்தின ரெண்டாவது பெரிய வழக்கு நிர்பமா வழக்கு டெல்லியில், இது ரெண்டாவது வழக்கு. ரகசியமானா விசாரணை, குறுக்கு விசாரணை, சாட்சி இப்போ எல்லாமே வந்து ரகசியமாக நடக்கும். யார் வராங்க யார் போகிறாங்கன்னே தெரியாது. குற்றவாளிகிட்ட கூட கான்ஃபரன்ஸுகளை மட்டும் தான் விசாரிச்சுக்கிறாங்க. ரகசிய விசாரணை அப்படி தான் நடக்கும். அதனால தான் பல பேர் தைரியமாக வந்து சாட்சி கொடுக்க வந்தாங்க. அதனால் இந்த வழக்கு நல்லபடியாக வெற்றி பெற்றதுன்னு சொல்லலாம். இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட திருநாவுக்கரசு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அவர் அந்த பிரச்சனையில் சிக்கி தலைமறைவாகும் போது பல விஐபிகள் பெரும்புள்ளிகள்லாம் இதில் தொடர்பு இருக்குது, நான் மாட்டின எல்லாரையும் சொல்லுவேன்னு சொன்னார். அந்த விஷயம் வெளியே வரல. எப்பயுமே இங்கே நடக்கிறதா தான், வெறும் சாதாரண கையாள்கள்லாம் மாட்டுவாங்க, முக்கியமான மாட்ட மாட்டாங்க. இந்த மகாநதி படத்தில் கமல் சொன்ன மாதிரி அவருடைய பொண்ணை ஒரு விஐபி வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பார். அப்போ அவர் கொலை போகும்போது கொலை பண்ண போகும்போது அவர் கெஞ்சுவார், நான் எதுவும் பண்ணல, தனுஷ் தான் காரணம்னுவார். அப்போ கமலஹாசன் சொல்கிற புகழ்பெற்ற வசனம், நீ பிள்ளைக்கறி கேட்டவன், ஆர்டர் கொடுத்தவன், உனக்கு சமைச்சு கொடுத்தவன், சப்ளை பண்ணவன் தனுஷ் அப்படின்னு சொன்னார். இப்போ சப்ளை பண்ணவங்க தான் மாட்டினாங்க. அது என்ன விஷயங்களோ அது ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. சட்டத்தின் பார்வைக்கு சிறப்பாக செயல்பட்டு இன்னியும் யாருக்கும் தைரியம் வரக்கூடாது. இன்றைக்கி இருக்க தலைமுறை இந்த ஃபேஸ்புக்கில் பெண்களை ஏமாத்துகிற விஷயம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி துன்பம் நடக்கக்கூடாது. பெண்களும் உஷாராக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஏமாற ரொம்ப அதிகமாகவே ரொம்ப ஈஸியாக ஏமாறுறாங்க. இந்த ஒம்பது பேரும் இந்த யூ இதில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வாட்ஸ்அப்பில் குழு நடத்தி டைரெக்டாக சப்ளை பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் வந்திருக்கும், எத்தனை பேருடைய வ மனசு நிம்மதி அடைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியுங்களா அந்த விஷயத்தில்? அந்த உள்ள அந்த கே அந்த அவங்க யார் யாரெல்லாம் வீடியோ பிடிச்சி வச்சுருந்தாங்களோ அந்த பெண்கள் எல்லாம் இன்றைக்கி நாற்பதுக்கு மேற்பட்ட மின்னணு சாதனங்களும் லேப்டாப்லேயும் பிடிச்சி வச்சுருந்தாங்களாம். அஞ்சு வருஷமாக அது நடந்திருக்கு. இன்னும் பிடிக்கலன்னா எத்தனை வருஷம் நடந்திருக்குமோ. அதனால் இந்த மாதிரி தைரியம் இனிமேல் யாருக்கும் வரக்கூடாது. இதனால் இந்த பதிவு போட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.